வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். பெரும்பாலும் நம்முடைய ஊர்களுக்கு காரண பெயர்கள் தான் இருந்தன. இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான், எதுவுமே இடுகுறி பெயர் கிடையாதுன்னு பார்த்துருக்கோம். கோயில் ஏதாவது ஊர்ல பெரிதாக இருந்ததுன்னா, இப்போ கரைக்கு பக்கத்தில், ஆற்றங்கரைக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருந்ததுன்னா பின்னாடி வந்து அதுக்கு கோயில் வரும். அதனால ஊர் பெயரை வந்து திருன்னு சொல்லி அடைமொழியோடு வச்சுக்கிடுவாங்க. ஆனால் கோயிலே இருந்தது, அந்த கோயில் தான் அந்த ஊருக்கான விசேஷமான அடையாளமாக விளங்கிட்டுன்னா அந்த கோயில் பேர்லேயே வந்து ஊர் பேர் வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய வாயில் இருந்தது அப்படின்னா, ஒரு என்ட்ரன்ஸ், பெரிய என்ட்ரன்ஸ் இருந்ததுன்னா அதனுடைய பேர்லையும் ஊர் பேர் இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். குளத்தின் பெயரில் இருந்ததுன்னா அந்த ஒரு பெரிய குளம் ஒன்று இருந்தது. இப்போ எங்கள் ஊரில் சிவகாசி பக்கத்தில் கங்கா குளம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரில் ஒரு பெரிய குளம் இருந்தது, கங்கை மாதிரி குளம் அப்படின்னு சொல்லி வச்சதுனால அதுக்கு பேரே கங்கா குளம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அது மாதிரி கோயில் பேரில், வாயில் பேர்ல எல்லாம் வந்து ஊர்கள் இருந்திருக்கின்றன. மாடக்கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் பேர் இருக்குது. அது வந்து செங்கணான் காலத்தில், சங்க காலத்திலிருந்து இருந்தது அப்படின்னு சொல்லி சாசனங்கள் சொல்லுது. அதுக்கப்புறம் செங்கணான் தான் அதை கட்டினான் அப்படிங்கிறதுக்கு வம்பியல் சோலை சூழ் வைகல் மேற்றிசை செம்பியன் கோச்செங்கணான் செய் கோயிலே அப்படின்னு திருஞான சம்பந்தர் பாடினாரு. திருஞான சம்பந்தர் வரும்பொழுதே கோச்செங்கணான் காலத்திலிருந்து 1000 வருஷம் ஆயிடுச்சு. அதனால இது வந்து ஒரு செவி வழி செய்தியாக இருந்து அதனுடைய அடிப்படையில் சொல்லியிருக்காருன்னு சொல்ல முடியும். ஆனால் அத்தகைய செவி வழி செய்திகளில் பல செய்திகள் உண்மையான செய்திகள். உதாரணமாக இளங்கோவடிகள் வந்து இதை பற்றி நம்ம அழகர் கோயிலை பற்றி பாடியிருக்காரு. அழகர் கோயில் இளங்கோவடிகள் காலத்திலே இருந்ததுங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இதன் மூலம் தெரியுது. அது வந்து செவிவழி செய்தியாக மட்டும் கருத முடியாது, உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக. அதே மாதிரி இந்த மாடக்கோயிலும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாகவும் இருக்க முடியும். அதே மாதிரி பெருந்திருக்கோயில் அப்படின்னு சொல்லி வடார்காட்டில் வந்தவாசி வட்டத்தில் வந்து மருதநாடு அப்படின்னு ரொம்ப பழமையான ஒரு ஊர் இருக்கு. அங்கே இருந்த ஆலயத்துடைய பெயர் வந்து பெருந்திருக்கோயில் அப்படின்னு சாசனங்கள் மூலம் நமக்கு தெரியுது. ஊர் பெயரே அந்த ஆலயத்தின் பெயர் அடிப்படையில் பெருந்திருக்கோயில் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதே மாதிரி சிறு திருக்கோயில் தென்னார்காட்டில் சிதம்பரம் வட்டத்தில் கொள்ளிட நதியுடைய வடகரையில் உள்ள எழும்பூர் அப்படிங்கிறது ஒரு மூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப பழமையான ஒரு ஊர். இடைக்காலத்தில் விக்ரம சோழ சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு அந்த ஊருக்கு வந்து பேர் வந்தது. அங்கே உள்ள கோயில் கண்ட சாசனங்கள் சிறு திருக்கோயில் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் பெயரை வந்து குறிக்குது. இப்போ வந்து கடம்பனேஸ்வரர் கோயில் அப்படின்னு அதுக்கு பேர் இருக்கு. அந்த காலத்தில் சிறு திருக்கோயில் அப்படின்னு அதுக்கு பேர் இருந்தது. கரக்கோயில் அப்படின்னு இன்னொன்று இருக்கு. கடம்பூர் அப்படிங்கிற ஊரில் உள்ள கோயில், அதுக்கு வந்து கரக்கோயில்னு பேர் வச்சாங்க. அது மாதிரி ஞாழற் கோயில், ஆலக்கோயில், கொகுடி கோயில், இளங்கோயில், அம்புக்கோயில், பேரிச்சி கோயில் இப்படிலாம் உண்டு. இதை தவிர நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஊர் பேரை சொல்கிறேன். சங்கர நயினார் கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது திருநெல்வேலி மாவட்டத்தில். அந்த ஊர் பெயர் வந்து இப்போ எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது ஒரு புராண கதை இதெல்லாம் உண்டு. அந்த ஊரில் வந்து அந்த சங்கர நயினார் கோயில் வந்து பெரிய கோயில். அந்த கோயில் பேர்லேயே சங்கர நயினார் கோயில்னு சொல்லி அதுக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. அதை தவிர புறத்து கோயில், அண்ணல் வாயில், நெய்தல் வாயில், இந்த வாயிலுங்கிறதெல்லாம் வந்து பெரிய வாசல் இருந்தது அப்படிங்கிற அடிப்படையில் அதுக்கு வந்து நெடுவாயில் அப்படின்னு சொல்லி பேரே வந்து அந்த ஊர் பேரே நெடுவாயில்னு வச்சுட்டாங்க. அது மாதிரி திருமுல்லை வாயில், இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். திரு ஆலவாயில், புனவாயில், குடவாயில், குணவாயில். குடம் குணம்ங்கிறது திசைகளை குறிக்கிறது, அதனுடைய அடிப்படையில் பேர் வச்சாங்க. திருவிடை வாயில், திருவேங்கை வாயில், திருவள்ளை வாயில், திருப்பிலவாசல் அப்படின்னே பேர் இருந்திருக்கிறது இந்த காலத்தில். இவைகள் எல்லாமே காரண பெயர்கள். பெரிய கோயில் இருந்தால் கோயிலுடைய பேரையே தன்னுடைய ஊருக்கு வச்சுக்கிறது. பெரிய வாசல் அமைந்திருந்தால் அந்த வாசலின் அடிப்படையிலே ஊர் பேர் வச்சுக்கிறது. இப்படியெல்லாம் அந்த காலத்தில் வச்சிருந்திருக்கிறாங்க. மறுபடியும் நம் ஊர்கள் அனைத்தும் காரண பெயர்களாக இருந்தன அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னு சொல்லி இன்றைய நாளை இத்துடன் முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.